பணியாளர்கள் 40,000க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டு உள்ள இந்த காத்திருப்பு போராட்டம் 3 to 8ங்கிற டைம் ஃபிக்ஸ் பண்ணி அரசோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக. அது ஏன் ஈர்க்கிறோம்னா, ஒரு மனு கொடுக்குறோம்னா ஒரு அரசு ஒரு ஜீவோ போடுது. ஒரு இப்போ அந்த யூஎஸ் கேம்ப்பு, இந்த கேம்ப்பு வரக்கூடிய மனுக்கள் வந்து தீர்வு காண 45 நாள் டைம் சொல்கிறாங்க. அந்த 45 நாள் டைம் இருக்கலையே கேம்ப் முடிஞ்ச அடுத்த நாளே அதுக்கான ஃபீட்பேக் எதிர்பார்க்குறாங்க. உதாரணம் கேஎம்யூடி கொடுக்குறாங்க, மனு கொடுக்குறாங்க. அந்த மனு வியோட லாகின் வர்றதுக்கு அந்த கேம்ப்பு முடிஞ்சு வரதுக்கு 30 நாள் பக்கம் ஆயிடுது. பச்சை பெருமாள்பட்டி இப்போ லாஸ்ட்டு 28/8/2020 நடந்துச்சு. இது வரையிலுமே நம்ம லாகின்ல வரல. ஆனால் லாகின் வந்து அடுத்த நாளே வந்து அந்த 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 இதை ஃபீல்டு போய் பார்த்துட்டு அந்த இதை அப்ரூவ் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க அந்த ஒரு விஓ லாகினுக்கோ சம்மந்தப்பட்ட துறைக்கோ அந்த லாகினை ஏற்றுறதுக்கு 30 நாள் டைம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம லாகின் வந்தோம்னா அடுத்த நாளே அதோட ஃபீட்பேக் எதிர்பார்க்குறாங்க. எப்படிங்கிறது தெரியல. இந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு தேவையான டைம் எடுத்துக்கிட்டு அந்த 40 நாள் டைம் அவங்களும் 30 நாள் டைம் எடுத்துக்கிறாங்க. இருக்க அந்த 15 நாள் நம்மளும் முடிக்க முடியும்னா எப்படி முடிக்க முடியுங்கிறது அது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ரெண்டாவது, இந்த வருவாய் துறை சார்ந்த அந்த பட்டா டிரான்ஸ்ஃபர் மனுக்கள் வரதுல அனைத்துமே ஏற்குன்னு சொல்கிறாங்க. எத்தனையோ மனுக்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லையும் ஆர்டி ஆஃபீஸ்லையும் என்கொயரி உள்ள பேப்பர் தீர்வு காண முடியாத வருஷக்கணக்காக கிடக்குது. அந்த மனுக்கள் இந்த கேம்பில் வந்து அவங்களாலே பெரிய பெரிய அதிகாரிகளும் முடியாத வேலைகளை இந்த கிராம நிர்வாக அலுவலகம் வட்டாட்சியில் முடிக்கணும்னு சொல்லி எப்படி நிர்பந்தப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை இந்த கேம்பில் கொடுக்குற பெட்டிஷனுக்கு ஒரு தவறான ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணியோ இல்லை தவறான ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்பட்டோ அதுக்கு வந்து இந்த அரசு பொறுப்பேற்குமா? நமக்கு அது பாதுகாப்பு கொடுக்குமா? எந்த ஒரு ஒரு நிகழ்வுக்குமே பார்த்தோன்னா கீழ்மட்ட பணியாளர் தான் பாதிக்கப்படுவாங்க, மேல்மட்ட பணியாளர் ஏதோ நம்மளை காரணம் காட்டி அவங்க தப்பிச்சு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து காலங்காலமாக எல்லா துறையிலும் இருக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த படா டிரான்ஸ்ஃபரை பொறுத்தவரைக்கும் எத்தனையோ தீர்வு காண முடியாத மனுக்கள்லாம் இருக்குது. அது எந்த அடிப்படையில் தீர்வு காண ஒரு வழிமுறையை அவங்க வந்து கொடுக்கல. அந்த வழிமுறையை வந்து சிறந்த ஒரு வழிமுறையை வந்து இந்தந்த மனுக்களுக்கு இப்படி தான் வந்து இப்போ தீர்வு காணணும், இந்தந்த அதிகாரி போட்டு தீர்வு காணணும் அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பணி நம்ம சிறப்பாக செய்ய, நம்ம எந்த பணியும் செய்ய நம்ம தயாராக இருக்கோம். ஆனால் நம்ம கேட்குற போதிய கால அவகாசம் அந்த மனுக்கு உண்டான பார்ப்பது படித்து பார்ப்பது கூட வந்து கால அவகாசம் கொடுக்காம அந்த மனு தீர்வு காண சொல்கிறது தான் வந்து பெரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. இப்போ இன்னைக்கு ஒருத்தர் மனு கொடுத்தாரு. 1974 வட்டாட்சியர் வந்து லோன் கொடுத்ததா சொல்லி வந்து ஒரு பத்திரத்தை கொண்டு வராரு. அது எப்படி சாத்தியம்னு தெரியல.
அந்த மனுவுக்கு வந்து கேம்பில் வாதரப்பட்ட கேம்பில் வந்து பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கிறாரு. நம்ம மண்டல துணை வட்டாட்சியரும் மற்றும் தலைமை துணை வட்டாட்சியரும் வந்து அந்த மனு வாங்கி பார்க்குறாங்க. அப்படி ஒரு நிகழ்வு எனக்கு தெரிஞ்சது மாதிரி வட்டாட்சியர் வந்து ஒரு தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து ஈட்டுக்கடன் வச்சு ஒரு 3000 காசு கொடுத்ததா வந்து இதுவும் நான் கேள்விப்பட்டது இருக்கிறேன். அந்த மாதிரி மனுக்கள் உடனே தீர்வுன்னு எப்படி காண முடியும்? அதுக்கெல்லாம் சில வழிமுறைகள்லாம் இல்லை. அந்த வழிமுறைகள்லாம் வந்து சரியான வந்து ஆலோசனை வழங்கி இந்த மாதிரி செய்யணும்னு சொன்னாங்கன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக செய்கிறோம். பொதுவாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, பணி செய்ய நம்ம தயாராக இருக்கோம், அதுக்கு போதிய கால அவகாசங்கள், அதுக்கு உண்டான வழிமுறைகள் அது தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நம்ம செஞ்சிருவோம். இப்போ கேஎம்பியூட்டியுமே பார்த்தீங்கன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா நம்ம 2023 நம்ம ரிவ்யூ பண்ணுறப்போ கேம்ப் போட்டு தன்னார்வ மூலியமாக ஒவ்வொரு ஸ்கூல்லையும் நம்ம பண்ணோம். அது அவங்களே மேக்ஸிமம் வந்து யார் யார் எலிஜிபிள் மேக்ஸிமம் ஃபில்டர் பண்ணி அந்த சில ஆதார் எரரு, அக்கௌண்ட் எரரு மட்டும் தான் விஓ லாகின்னு ஒரு வில்லேஜுக்கு ரேண்டமாக ஒரு 10-15 தான் வந்துச்சு. அதிகபட்சம் 40 தாண்டல. அதை வந்து நம்ம வந்து அவ்வளோ மனுக்கள் நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம அந்த அதுவே இப்போ கால அவகாசம் கொடுத்து நம்ம வேலையை வாங்கினாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய அனைத்து மனுக்களும் உடனே ஏற்புன்னா நம்ம எப்படி செய்கிறதுன்னு தெரியல. ரெண்டாவது வந்து இந்த கேம்பில் கொடுக்கப்பட்டது வந்து எந்த மனுக்குமே வந்து தள்ளுபடி பண்ணக்கூடாது. தள்ளுபடி பண்ணணும்னா அதுக்கு ஒரு மேலதிகாரி ஒருத்தர் இருக்கார், டிஆர்ஓ, அவர்கிட்ட போய் அனுமதி வாங்கி தான் தள்ளுபடி பண்ணணும்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த சில விஷயங்கள்லாம் கொண்டு போனால் அவர் வந்து ரிப்போர்ட் வந்து ரொம்ப டீப்பாக எதிர்பார்க்குறாரு. இதுக்கு வந்து நம்ம ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு போனால் இது இப்படி எழுதக்கூடாதுன்னு அவர் அங்கே உட்காந்து கிளாஸ் எடுக்கிறார். அப்போ இந்த ஒரு பெட்டிஷனுக்கு இந்த மாதிரி வரக்கூடிய மனுக்களுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ரிப்போர்ட் எழுதணும் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை சொல்லியிருந்தாங்கன்னா அதை நம்ம ஆட்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் நம்ம ஆன்லைனில் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பில் வந்து ஒரு வில்லேஜுக்கு குறைஞ்சபட்சம் 200 பெட்டிஷன் கம்மி இல்லாமல் வருதுங்க. அந்த 200 பெட்டிஷனையும் பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் அவங்க ஏற்றுறாங்கன்னா அது ஏற்றுறது கிடையாது. பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வர அனைத்து மனுக்களுமே பார்த்தீங்கன்னா கொண்டு அந்த வெப்சைட்டில் ஏற்றிடுறாங்க. அது இ சேவை சென்டரில் போய் ஏற்றி நம்ம விஓ லாகின் வரதுக்கு திருப்பி அவனை கூப்பிட்டு நம்ம கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. அவன் மனு கொடுத்து ஃபோன் எடுக்க மாட்டான், வீட்டுக்கு போக ஆள் இருக்க மாட்டான். நான் தான் கேம்பில் மனு கொடுத்துருக்கேன், பட்டா ஆட்டோமேட்டிக் வந்து சொன்னீங்க, என்னை வந்து ஏற்ற சொல்கிறீங்க அப்படிங்கிறது இது ஒரு வில்லேஜில் வந்து ஒரு கல நிலவரத்து ஒரு பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. மேக்ஸிமம் அந்த இ சேவை சென்டரில் அந்த மனுக்கள் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு போகிறதுக்கான அப்ளை பண்ணி போகிறதுக்கு கால அவகாசம் கொடுக்காம உடனே பட்டா ரெடி பண்ண சொன்னால் எப்படிங்கிறது தெரியல. ஒரு சில வில்லேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டா ட்ரான்ஸ்ஃபர் வரும், மனு ஏகப்பட்ட மனு வாங்கி வச்சிருப்பாங்க. அவனை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கேட்டால் கூட வரமாட்டான். சர்வேர் போகிற அதுக்கு மேலே அவங்க வந்து கேம்பில் கொடுத்தோம்னா அவங்க பற்றி ஆட்டோமேட்டிக் சப்டிவிஷன் ஆயிரும் சொல்லி அவன் எந்த பத்திரமே வைக்க மாட்டான். பத்திரம் வெறும் இந்த மாதிரி ஒரு சீட்டு சரியான வழிமுறை இல்லாமல் அந்த ஜியோ 927 ஒரு ஜியோ போட்டு அந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் கணக்கில் ஏற்றி லாகின் கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து திருப்பி ரெடி பண்ணி கீழே கொண்டு ஏற்றி.